வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து சீரியஸான வீடியோ கிடையாது. ஒரு பழைய ஃப்ளாஷ்பேக் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. அதாவது நாங்க நான் வந்து கொஞ்ச நாள் மெல்பர்னில் இருந்தோம். அப்போ வந்து சதன் கிராஸ்னு ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு அங்கே நான் வந்து ட்ரெயின் எடுக்கிறேன். ட்ரெயின் எடுத்துகிட்டு ஒரு ஒரு சிட்டியை தாண்டின ஒரு இடம், ஒரு புறநகர் பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு இடத்துக்கு நான் போகிறேன். அந்த எஸ்கலேட்டர், இப்போ நான் பேசிகிட்டு இருக்க கண்ணாடியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த எஸ்கலேட்டரில் இறங்கி வர்றப்போவே எனக்கு பின்னாடி 2 தமிழர்கள் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது. இப்போது நம்ம இங்கே நின்றுட்டுருக்கோன்னா எனக்கு பின்னாடி அந்த பையன் நிற்கிறாரு, இந்த சைடு அவங்க அப்பா நிற்கிறாரு பின்னாடி வரிசையில். இப்போ வந்து எனக்கு எப்படி அவங்க தமிழ்னு தெரியும்னா, அந்த பையன் சொல்கிறாரு, அப்பா இந்த பக்கம் வந்து நில்லுங்க அப்படின்றாரு. ஏன்னா அந்த எஸ்கலேட்டர் இருக்குது தெரியுங்களா, இப்படி 2 பேர் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த லெஃப்ட் சைடு தான் நிற்கணும். இது என்னோட இடது கை, லெஃப்ட் சைடில் தான் நிற்கணும். ரைட் சைடு வந்து வழி விட்டுறணும். சில நேரத்தில் இந்த ட்ரெயின்லாம் வேகமாக வரும். அந்த அந்த பேரை சொல்லிக்கிட்டு இருப்பாங்கள்ல, நம்ம ஊர் ட்ரெயின்லேயே சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல என்ன ட்ரெயின் வருதுன்னு. அதுபோல் சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இந்த ரைட் சைடு வந்து வேகமாக இறங்கி போய் அந்த ட்ரெயினை பிடிப்பாங்க. அதுக்காக அந்த வழி விடணும். அப்போ அந்த பையன் சொன்னார் அவங்க அப்பா கிட்ட, அப்பா தள்ளி நில்லுங்கப்பா, இங்கே நிற்கக்கூடாதுன்னு சொன்னப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஓகே நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனில் போயிட்டு, அப்போ அந்த ஊருக்கு போன புதுசுலன்றனால நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தமிழர்களை பார்த்தா ஓவராக போயிட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படிலாம் நான் பேசுவேன். ஏன்னா வந்து அந்த மெல்போர்ன் வந்து ரொம்ப குளிராக இருக்கும். எப்போவுமே இந்த மேகமூட்டமாக இருக்கும் தெரியுங்களா. இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், இப்போ ஒரே மேகமூட்டமாக இருக்குது, இருட்டாக அந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து இப்போ நம்ம ஆளுங்களை பார்க்குறது ரொம்ப அரிது. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இந்தியனை பார்த்தா கூட சிரிப்பாங்க. ஒரு இந்தியன் ஒரு இந்தியனை பார்த்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நான் வந்து தமிழர்களோட பேசுகிறதுக்கு போவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் யாரும் பேச மாட்டாங்க. ஒரே ஒரு மதுரைக்காரங்க பஸ்ஸில் பேசினாங்க. பஸ்ஸில் போய் இறங்கி போகிறப்போ நானும் அவங்களும் ஒரே இடத்துல இறங்கணும். அது ஒரு ஆஸ்பத்திரி. அங்கே வந்து இறங்குனப்போ அவங்க பேசினாங்க ஒரே ஒரு தடவை. மதுரைக்காரங்க, அவங்க வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர். இப்போ அவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ என்னாச்சு, ட்ரெயின் வந்துருச்சு. கேளுங்க அந்த காமெடியை, இது சொல்லியே ஆகணும். ட்ரெயின் வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறோம். ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயினுக்குள்ளே போய் உட்கார்றேன். இதே போல் நான் உட்காந்துருக்கேன் ஒரு சீட்டில். நம்ம ஊரில் மாதிரி கூட்டமெல்லாம் இருக்காது, ரொம்ப காலியாக கிடக்கும். சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கு அந்த ட்ரெயின் வருது. 5-6 மணின்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே மூட்டமாக இருக்கும், சரியாக நேரம் கூட ஞாபகம் இல்லை. நான் போய் இப்படி உட்காந்துருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் போய் உட்காந்துருக்கேன். எனக்கு நேரு அந்த பையன் உட்காந்துருக்கிறாரு. அந்த பையனுக்கு இடது பக்கம் அவங்க அப்பா உட்காந்துருக்கிறாரு. அந்த அப்பாவுக்கு அந்த பக்கம் ஒரு இங்கிலீஷ்காரர் உட்காந்துருக்கிறாரு. நானும் என்னமோ பெரிய இந்த சினிமாவில் வர்ற ஹீரோ மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கேன். எந்த நிமிஷத்துலேயும் அவங்க என்னை பார்த்து சிரிப்பாங்க, எந்த ஊருன்னு கேட்பாங்க. அதாவது நான் பெரிய பேச்சுக்கெல்லாம் வந்து யோசிக்கல. நம்ம ஊர்க்காரங்க, நம்ம ஏதாவது 2 வார்த்தை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில போறது. வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம என்ன கடனா கேட்க போறோம்? இல்ல. அப்போ வந்து இந்த 3 பேர் உட்காந்துருக்காங்க. நானும் அந்த அப்பாவ பார்க்குறேன், அவங்க பையன பார்க்குறேன். பையன் இதுக்கு நேர் இருக்கிறாரு, அப்பா இங்கே. அடுத்து 3வதா இங்கிலீஷ்காரர். கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு. அந்த சதர்ன் கிராஸ் ட்ரெயின் அந்த ஸ்டேஷன்ல இருந்து நான் இறங்குற இடம் வந்து ஒரு 20, 25 நிமிஷம் அந்த ட்ரெயின்ல போகணும். அந்த 20 நிமிஷமும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் அந்த பக்கம் திரும்புறேன். சரி எங்கேயும் நம்ம நம்ம கூட பேசுறத வந்து கண்ணு நேருக்கு நேர் பார்த்தா தானேங்க பேச முடியும். அதனால நான் அந்த பக்கம் பார்க்குறேன். அப்புறம் மறுபடியும் பார்க்குறேன். இந்த பக்கம் பார்க்குறேன். மறுபடியும் பார்க்குறேன். அந்த அப்பா பேசுறாரு. அந்த இங்கிலீஷ்காரர் யாருன்னே தெரியாது. ஒரு வேலை செஞ்சு உண்மையிலே நல்ல மனுஷன் அந்த இங்கிலீஷ்காரர். கண்டிப்பா ஒரு நடுத்தர வயசுக்காரர். உண்மைய தான் சொல்றேன். நடுத்தர வயசுக்காரரு. அவர் வேலை முடிஞ்சு சாயங்காலம் டயர்டா வர்றாரு. களைச்சு போய், எப்பா போய் காஃபிய குடிக்கலாம், டீய குடிக்கலான்னு வர்றாரு. அவர்கிட்ட அந்த எதிர்ல இருக்கிற அந்த அப்பா வந்து பேசுறாரு, பேசுறாரு, பேசுறாரு. என்ன எங்க 2 பேருக்கு இடையில ஒரு அடி தானே கேப்பு. ஒரு அடி தான். அந்த 2 காலுக்கு இடையில ஒரு அடி தான் கேப்பு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து இந்தியாவ பத்தி பேசுறாரு, பேசுறாரு. 20 நிமிஷமா பேசுறாரு. அது இப்படியே இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இப்படி பேசுறாரு. அந்த oh oh I see, oh I see, oh yes yes I know, fantastic அப்படி அப்படியே அந்த இங்கிலீஷ்காரர் சொல்றாரு. பாவம் அவர் அந்த 20 நிமிஷம் சொல்றதெல்லாம் ஆமா, ஆமா அப்படியா? அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருக்காங்க. கவனிச்சுக்கோங்க. அந்த அப்பாவும் அந்த இங்கிலீஷ்காரரும் பேசுறத இந்த பையன் இப்படியே தலையெல்லாம் ஆட்டல இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது எதிர்ல நான் உட்காந்துருக்கேன். அப்படியே ஒரு மனுஷிங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம்லாம் கிடையாது. ஒரு ஒரு வெளிநாட்டுல தன்னோட மொழிக்காரங்கள பார்க்குறப்போ ஒரு ஆர்வமா பேச போறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா எல்லா ஆண்களும் வந்து மோசமானவங்க கிடையாது என்னை பொறுத்தவரை. நான் வந்து என்னம்மா நீ வந்து இந்தியாவா? தமிழா? எங்கேருந்து வந்திருக்கீங்க? எங்க இருக்கீங்க? அப்படின்ற ஒரு 4 கேள்வி தான். அத அவங்க கடைசி வரைக்கும் கேட்கவே இல்ல. அந்த பையன் சரி அவங்க அப்பா தான் அந்த இங்கிலீஷ்காரர்ட்ட பேசுறாரு. அந்த பையனாவது என்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல. அவரு பேசவே மாட்டேன்றாரு. அந்த உண்மையிலேயே சொல்றேன், அந்த பையனுக்கு இந்த பக்கம் இப்படி திரும்பி கழுத்து வலியே வந்துரும். உண்மையிலே அந்த அம்மா சாரி அந்த அப்பா பையன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க 2 பேருக்கும் இவ்வளோ பெரிய கஷ்டத்த குடுத்துட்டேன். நான் ஏதோ என்ன சொல்றது? என்னமோ உதாரணம் மறந்து போச்சு. ஏதோ ஒரு வேற சீட்ல உட்காந்துருந்தா கூட நான் ஃபோன நோண்டிக்கிட்டாவது இருந்திருப்பேன். வெளியில வேடிக்கை பார்த்துருப்பேன். எங்க நம்ம அவங்கள்ட்ட பேசுறது மிஸ் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன்.
உண்மையில நீங்க யோசித்து பாருங்க. என்னோட நிலைமையிலேருந்து யோசித்து பாருங்க. அந்த அந்த ஊருக்கு நான் போய் ஒரு ஒரு தமிழர் ஒரு ஸ்மைல் பண்றதுக்கு மனசு வரல. ஒரு வார்த்தை தமிழா, ஏன்னா என் முகத்த பார்த்தா தெரியாதா? ஒரு 10, 100 பேர் இருந்தா கூட நம்மளோட ஊர்க்காரங்கள கரெக்ட்டா கண்டுபிடிச்சிடலாம். அதாவது அந்தந்த நாட்டுக்காரங்க அவங்கவங்கள கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கண்ணு பழக்கம் இருக்கு இல்லையா? கடைசி வரைக்கும் பேசவே இல்ல. அவர் கடைசி வரைக்கும் இந்த இப்படி பேசுறப்போ இந்த இப்படி பார்ப்பாங்க தெரியுமா? அப்படி ஒரு மாதிரி. அந்த மாதிரி கூட பார்க்கல. அப்படியே உண்மையிலேயே யோசித்து பாருங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா கூட நீங்க இப்படி பேசலாம். அது யாருன்னே தெரியாது. அவர்ட்ட வந்து இந்தியாவ பத்தி அப்படியே அளக்குறாரு. என் பாஷையில சொன்னா அளக்குறாரு. அப்படியே வண்டி வண்டியா அளந்துகிட்டு வர்றாரு. எனக்கு வந்து முகம் வந்து சோகமா இருந்தாலும் மனசுக்குள்ள அப்படியே கண்ணீர் வருது. ஏன்னா எனக்கு இது போல இந்த மாரி நடக்கிறது நான் என்ன நினைச்சுக்குவேன், நம்ம வந்து ரொம்ப அன்பான மனுஷி. நம்மளுக்கு நெறைய பேரு கெடப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கெடப்பாங்கன்னு நெனச்சேன். அது எப்படி இது எனக்கு இந்தியாவுலலாம் அப்படி எனக்கு நடக்காது. இந்தியாவுலலாம் நான் பஸ்ல பேசிக்கிட்டு போவேன், ட்ரெயின்ல பேசிட்டு போவேன், லேடீஸ் கம்பார்ட்மெண்ட்லலாம் நெறைய பேர்ட்ட பேசிட்டு போயிருக்கேன். நெறைய பேர் பேசுவாங்க. இப்போ நம்ம ஜென்ரலா வந்து பொண்ணுங்கள பத்தி, பையன பத்தி எல்லாம் பேசுறப்போ, "இல்லங்க உங்க பையன் மேல தப்பு இல்ல. இப்பலாம் அப்படித்தான் இருக்குது. நீங்க ஒண்ணும் கோவிச்சுக்காதீங்க. உங்க பொண்ணு நல்ல பொண்ணு தான். அது ரொம்ப சின்ன பொண்ணு இல்ல." அப்படிலாம் நான் பேசிட்டு வருவேன். ஏதோ பெரிய கவுன்சிலிங் குடுக்குற மாரி பேசிட்டு வருவேன். ஆனா எனக்கே ஒரு பெரிய கவுன்சிலிங் குடுக்குற அளவுக்கு இவங்க பண்ணிட்டாங்க. ஏன்னா சும்மா ஒரு 2 வார்த்தை நான் வந்து அவங்ககிட்ட நான் கடன் கேட்டு போறேனா? இல்லல்ல. ஏதோ ட்ரெயின்ல 2 வார்த்தை பேசுறோம். "ஏ நம்ம ஊர்க்காரங்கப்பா" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்காது. அதுக்கு கடைசி வரைக்கும் பேசவே இல்ல. 20 நிமிஷம் ஆச்சு. 20 நிமிஷம் ஆச்சு. பேசவே இல்ல. உண்மையிலே சொன்னேன். அப்படியே நான் அந்த ட்ரெயின விட்டு இறங்கி, அப்ப இறங்கி வர்றப்ப கூட நான் அவங்க என்ன பார்க்கல. இறங்கி வர்றப்போ என் கண்ணு கலங்கிடுச்சு. இறங்கி வர்றேன். அந்த ட்ரெயினுக்கு அடுத்த ட்ரெயினுக்கு வர்றவங்க அந்த இங்கிலீஷ்காரங்கலாம் வர்றாங்க. அவங்க என்ன பார்த்து ஹலோ, அதாவது நான் அதாவது இவர்களோட இப்ப கணக்குப்படி நம்மள எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல தமிழர்கள். ஆனா இங்கிலீஷ்காரங்க வந்து என்ன பார்த்தோன்னே ஹலோ அப்படின்னு ஸ்மைல் பண்ணிட்டு, அந்த ஸ்மைல் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு சிரிப்பு. எனக்கு அந்த ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு வரிசையா எத்தனையோ பேர் சொல்றாங்க. அந்த ட்ரெயின் ஸ்டேஷன்ல இறங்கி அந்த வீதியை தாண்டி போறப்போ சொல்லிட்டே போறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க யோசித்து பாருங்க, தமிழ் பேசுற 2 பேரு ஒரு பார்வை கூட கண்ணுக்கு கண்ணுக்குன்னு நேருக்கு நேரா பார்த்தா தானங்க சிரிக்க முடியும், பேச முடியும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ்காரங்க எவ்வளோ பேர் ஹலோ சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க யோசித்து பாருங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா ஒருத்தருக்கு மன உளைச்சல் வருமா வராதா? இது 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 வந்து இது வந்து 2வது சம்பவம். ட்ரெயின்ல, அதாவது அந்த ஊருக்கு போயிட்டு 2வது சம்பவம். முதல் சம்பவத்த நான் சொல்ல விரும்பல. முதல் சம்பவம்லாம் வந்து அப்போ நாங்கள் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. அதாவது நான் வந்து சாதிய ரீதியாவோ மத ரீதியாவோ நான் யாரையுமே ஒதுக்கி வச்சதே கிடையாது என் வாழ்க்கையில். ஆனால் அப்படி ஒரு பாசமாக எல்லாருக்கிட்டேயும் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி. இப்போ என்னோடய கிளாஸ் ரூமுக்கு யாராவது புதுசாக வராங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பசங்களுக்கு இந்த ஸ்கூல் தெரியாது. நானே போய் தான் உனக்கு தெரியாதுல்ல இந்த ஸ்கூலு புதுசாக வந்திருக்கல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இங்கே கேன்டீன் இருக்குது, இங்கே போகணும், அங்கே போகணும், இந்த பஸ் இங்கே போகணும், எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அதனால் நானே போய் வாலண்டியராக உதவி பண்ணுவேன். அப்படிப்பட்ட எனக்கு ஒரு தமிழர் இன்னொரு தமிழர்கிட்ட ஒரு ஸ்மைல் பண்ணலை, பேசலைன்றது வந்து ரொம்ப எனக்கு அவமானமாக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி நடக்க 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 தான் எனக்கு உண்மையிலே தாழ்வு மனப்பான்மைன்னு வர ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி என்னோட கலரை பற்றியோ என்னோடய உருவத்தை பற்றியோ நான் வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டு ஏழையோ மிடில் கிளாஸ், எங்கள் அம்மா ரெண்டுமே சொல்லி வளர்க்கல, ஏழைன்னு சொல்லலை பணக்காரங்கன்னு சொல்லி வளர்க்கல. இந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படி ப்ளைனாக ஒரு மைண்டு, நான் ரொம்ப நல்லவ, நான் எல்லார்ட்டையும் பாசமாக இருப்பேன், ரொம்ப உதவி பண்ணுவேன், அந்த மாதிரி தான் நான் இருந்தேனே தவிர எனக்கு தாழ்வு மனப்பான்மைன்னு ஒன்று வந்தது இந்த மாதிரி ஆளுங்களை நான் ஆஸ்திரேலியாவில் பார்த்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி எனக்கு அது கிடையவே கிடையாது. என்னை நான் வந்து நான் திருச்சியில் கொஞ்ச நாள் படித்தப்ப கூட என்னை அந்த மாதிரி யாருமே நான் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணதே கிடையாது. எவ்வளோ அழகான பொண்ணுங்களோடலாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. நான் பிள்ளைங்க அழகு, நான் எனக்கு தாழ்வு மனப்பான்மை அப்போல்லாம் கிடையவே கிடையாது. ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதுனா அப்படின்னா என்னன்னே எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி கண்டுக்காமல் போகிறது, பேசாமல் போகிறது. அப்புறம் ஒரு பொண்ணு, இந்த முதல் சம்பவம்னு சொன்னல, அந்த முதல் சம்பவம் ஒரு தமிழ் பொண்ணு என்னை சாட பேசுது. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கோங்க. நான் தொடர்ந்து சொல்கிறேன். எனக்கு சொல்லலைன்னா மனசே ஆறாது.